வணக்கம், நீங்கள் நலமா என்று நான் குடும்ப பெண்களிடம் கேட்டறிந்தேன். அவர்கள் சொன்னார்கள், மதுக்கடையில் என் கணவன் தினமும் குடித்துவிட்டு அவனுக்கு கிடைக்கும் கூலிகளை தொலைத்துவிட்டு வருகிறான். டாஸ்மாக் நிறுவனமும் அரசும் நலமாக உள்ளது என்று. நீங்கள் நலமா என மாணவர்களிடம் கேட்டறிந்தேன். திருட்டுத்தனமாக போதை மாத்திரைகளும் கஞ்சாவும் கிடைக்கின்றது. அதற்கு அடிமையாகி பொதுத் தேர்வு நான் எழுதவில்லை. கஞ்சா கும்பலும் போதை மாத்திரை கும்பலும் நலமாக உள்ளது என்றனர். பத்திரிகை நண்பர்களிடம் நான் கேட்டறிந்தேன், நீங்கள் நலமா என்று. இங்கு நடக்கும் விஷயங்களை உண்மையிலேயே மக்களுக்கு எடுத்து சொன்னால் எங்களை தாக்குகின்றனர். அதனால் விலைபோகும் தேசிய ஊடகங்கள் மட்டும் நலமாக உள்ளது என்றார்கள். சமூக ஆர்வலர்கள், சமுதாயத்தில் நடக்கும் முறைகேடுகளை நாங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டால் உடனடியாக எங்களை கைது செய்கின்றனர். அதனால் காவல்துறையும் அதற்காக வாதாடும் வக்கீல்களும் நலமாக உள்ளனர் என்றனர். எதிர்க்கட்சி பொறுப்பாளர்களிடம் கேட்டேன், நலமா என்று. அநியாயத்தை கண்டித்து ஏதேனும் வழக்கு தொடர்ந்தாலோ போராட்டம் செய்தாலோ கூலிப்படையை ஏவி வெட்டி சாய்த்து விடுகின்றனர். அதனால் கூலிக்கு மாரடிக்கும் கொலையாளிகள் நலமாக உள்ளனர் என்றனர். விவசாயிகளிடம் கேட்டறிந்தேன், நீங்கள் நலமா என்று. நாங்கள் விளைவிக்கும் பொருளுக்கு எங்களை விட இடைத்தரகர்கள் அதிகமாக விளை வைத்து லாபம் ஈட்டுகின்றனர். உணவு சேமிப்பு கிடங்குகள் முறையான கட்டிடம் இல்லாமல் மழையால் அழிந்து போகின்றன. நாங்கள் அழிந்தால் பரவாயில்லை, ஆனால் சினிமாக்காரர்கள் கஷ்டப்படக்கூடாது என்று அவர்களுக்காக நீங்கள் நிதி ஒதுக்கியது சினிமாவிற்கு நலம் என்று கூறினார்கள். திரைப்பட இயக்குநரிடம் கேட்டறிந்தேன், நாட்டுப்பற்று பற்றியோ தியாகத்தை பற்றியோ நாட்டின் பெரும்பான்மையை மக்களிடம் இந்து மக்களை பற்றியோ நாங்கள் திரைப்படம் எடுத்தால் உடனே முடக்கி விடுவார்கள். அதனால் புரட்சி இயக்குநர்கள் என்ற பெயரில் சாதி கலவரத்தை தூண்டும் இயக்குநர்கள் தான் நலமாக உள்ளனர் என்றனர். கடைசியாக என் தமிழ் மாநிலத்திடம் கேட்டறிந்தேன், தமிழ் மாநிலமே நீ நலமா என்று. அப்போ தமிழ் தாய் வாழ்த்து சரியாக படிக்க தெரியவில்லை. ஒரு காலத்தில் கோவில்களால் நிரம்பி வழிந்த நான் இன்று சமாதிகளை தாங்கி சிரமப்படுகின்றேன். என்னுடைய தமிழ் தாயோ வெள்ளை புடவை உடுத்தி தலைவிரி கோலமாய் தமிழ் தாய் என்று என் முன்னே அசிங்கமாய் நிற்கின்றாள். என்ன செய்வது? நான் நலம் இல்லை என்று சொன்னால் என் பெயரை திராவிட நாடு என்று மாற்றி விடுவீர்கள். அதற்காகவே பொய் சொல்கின்றேன். நான் நலம்தான். வணக்கம், நீங்கள் நலமா என்று நான் குடும்ப பெண்களிடம் கேட்டறிந்தேன். அவர்கள் சொன்னார்கள், மதுக்கடையில் என் கணவன் தினமும் குடித்துவிட்டு அவனுக்கு கிடைக்கும் கூலிகளை தொலைத்துவிட்டு வருகிறான். டாஸ்மாக் நிறுவனமும் அரசும் நலமாக உள்ளது என்று. நீங்கள் நலமா என மாணவர்களிடம் கேட்டறிந்தேன். திருட்டுத்தனமாக போதை மாத்திரைகளும் கஞ்சாவும் கிடைக்கின்றது. அதற்கு அடிமையாகி பொதுத் தேர்வு நான் எழுதவில்லை. கஞ்சா கும்பலும் போதை மாத்திரை கும்பலும் நலமாக உள்ளது என்றனர். பத்திரிகை நண்பர்களிடம் நான் கேட்டறிந்தேன், நீங்கள் நலமா என்று. இங்கு நடக்கும் விஷயங்களை உண்மையிலேயே மக்களுக்கு எடுத்து சொன்னால் எங்களை தாக்குகின்றனர். அதனால் விலைபோகும் தேசிய ஊடகங்கள் மட்டும் நலமாக உள்ளது என்றார்கள். சமூக ஆர்வலர்கள், சமுதாயத்தில் நடக்கும் முறைகேடுகளை நாங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டால் உடனடியாக எங்களை கைது செய்கின்றனர். அதனால் காவல்துறையும் அதற்காக வாதாடும் வக்கீல்களும் நலமாக உள்ளனர் என்றனர்.
எதிர்க்கட்சி பொறுப்பாளர்களிடம் கேட்டேன் நலமா என்று. அநியாயத்தை கண்டித்து ஏதேனும் வழக்கு தொடர்ந்தாலோ போராட்டம் செய்தாலோ கூலிப்படையை ஏவி வெட்டி சாய்த்து விடுகின்றனர். அதனால் கூலிக்கு மாரடிக்கும் கொலையாளிகள் நலமாக உள்ளனர் என்றனர். விவசாயிகளிடம் கேட்டறிந்தேன் நீங்கள் நலமா என்று. நாங்கள் விளைவிக்கும் பொருளுக்கு எங்களை விட இடைத்தரகர்கள் அதிகமாக விளை வைத்து லாபம் ஈட்டுகின்றனர். உணவு சேமிப்பு கிடங்குகள் முறையான கட்டிடம் இல்லாமல் மழையால் அழிந்து போகின்றன. நாங்கள் அழிந்தால் பரவாயில்லை, ஆனால் சினிமாக்காரர்கள் கஷ்டப்படக்கூடாது என்று அவர்களுக்காக நீங்கள் நிதி ஒதுக்கியது சினிமாவிற்கு நலம் என்று கூறினார்கள். திரைப்பட இயக்குநரிடம் கேட்டறிந்தேன், நாட்டுப்பற்று பற்றியோ தியாகத்தை பற்றியோ நாட்டின் பெரும்பான்மையை மக்களிடம் இந்து மக்களை பற்றியோ நாங்கள் திரைப்படம் எடுத்தால் உடனே முடக்கி விடுவார்கள். அதனால் புரட்சி இயக்குநர்கள் என்ற பெயரில் சாதி கலவரத்தை தூண்டும் இயக்குநர்கள் தான் நலமாக உள்ளனர் என்றனர். கடைசியாக என் தமிழ் மாநிலத்திலும் கேட்டறிந்தேன், தமிழ் மாநிலமே நீ நலமா என்று. அப்போ தமிழ் தாய் வாழ்த்து சரியாக படிக்க தெரியவில்லை. ஒரு காலத்தில் கோவில்களால் நிரம்பி வழிந்த நான் இன்று சமாதிகளை தாங்கி சிரமப்படுகின்றேன். என்னுடைய தமிழ் தாயோ வெள்ளை புடவை உடுத்தி தலைவிரி கோலமாய் தமிழ் தாய் என்று என் முன்னே அசிங்கமாய் நிற்கின்றாள். என்ன செய்வது? நான் நலம் இல்லை என்று சொன்னால் என் பெயரை திராவிட நாடு என்று மாற்றி விடுவீர்கள். அதற்காகவே பொய் சொல்கின்றேன். நான் நலம்தான். சிந்தித்து வாக்களியுங்கள் மக்களே. தமிழ் மாநிலம் என்றும் ஆன்மீக பூமியாக தொடர.